Hello dudes, doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்ல இருந்து. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, T N E A twenty twenty ஃபைவ்க்கான applications எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் என்ன அப்படின்னா, வருகின்ற புதன்கிழமை, அதாவது ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே ஆறாம் தேதியிலேருந்து ஜூன் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் இந்த ஒரு மாச இடைவெளியில நீங்க அப்ளிகேஷன்ஸை எப்போ வேணாலும் நீங்க போடலாம். ஸோ இந்த அப்ளிகேஷன் போடுறதுக்கான சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பிரிவினருக்கு இரநூத்தொம்பது ரூபாயும், ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசிங்களுக்கு ஐநூறு ரூபாயும் கட்டணம் வந்து நீங்கள் கொடுக்கணும். எல்லாமே ஆன்லைன் முறை தான். இந்த அப்ளிகேஷன்ஸ் போடுறதுக்காக சில சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் கம்பல்சரியாக உங்கள் கையில் வச்சுக்கணும். ஸோ அது என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னா, கிட்டத்தட்ட பதினோரு விதமான சர்டிஃபிகேட்ஸ் வந்து உங்கள் கையில் எல்லாமே டிஜிட்டல் முறையில் இருக்கணும். அந்த பதினோரு சர்டிஃபிகேட்ஸும் நீங்கள் தயாராக வச்சுக்கோங்க. ஸோ ஒரே ஒரு அப்ளிகேஷன்ஸ் தான். அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட கல்லூரிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதை எப்படி அப்ளை பண்ணணும், கவுன்சிலிங் முறை என்ன நடக்க போகுது, கவுன்சிலிங்ல எப்படி சாய்ஸ் ஃபில் பண்ணணும், எதெல்லாம் பெஸ்ட் கோர்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம தெல்ல தெளிவாக நம்ம உங்களுக்கு வந்து வருகின்ற அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம கொடுக்கலாம். ஸோ ஏற்கனவே நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம நம்முடைய சேனலுடைய அதாவது ஒரு உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வந்து இந்த ஒன்பது வருஷ காலத்தில் கம்ப்ளீட்டாக ஜென்யூன் அனாலிசிஸ், ஜென்யூனான ஒரு சர்வீஸ் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்ம வந்து ஒரு எந்த மார்க் எடுத்திருக்கிற மாணவருக்கு எந்த கல்லூரியில எந்த கோர்ஸ் போடலாங்கிறத நம்ம கரெக்டாக தெளிவாக எந்த பயாசும் இல்லாமல் எங்கேயாவது கொண்டு போய் சிக்க வச்சு விட்டோம்னா அங்கே நமக்கு பணம் கிடைக்குமே அப்படிங்கிற மாதிரி மாற்றி இந்த கேரியர் கைடன்ஸ் அனலிஸ்ட் எக்ஸ் எக்ஸ்பர்ட்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாதாரணமாக வந்து ஒரு ஏஜென்சி வேலை பார்க்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பண்ணுறதே கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டாக உங்கள் மார்க்குக்கு நீங்கள் எந்த கல்லூரிக்கு போகிறீங்களோ அந்த கல்லூரிக்கான விஷயங்களை இன்னும் choice filling point of view உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கம்ப்ளீட்டாக கொடுக்கலாம். நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறவங்க இருந்தால் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எந்த டிபார்ட்மெண்ட் எடுக்கணும், எந்த டிபார்ட்மெண்ட்ல என்ன ஸ்கில் வேணும், எந்த காலேஜ் அதில் சூப்பராக பண்ணுறாங்க, எல்லாமே நம்ம லிஸ்ட் வந்து நம்ம கம்பல்சரியாக பார்ப்போம். ஒவ்வொரு கல்லூரிகளும் நம்ம நேரில் போகிறோம், பார்க்குறோம், அப்படியே உங்களுக்கு வீலாகவும் நம்ம ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறேன். நம்ம ஒரு காலேஜை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அங்கே ஏதாவது குவாலிட்டி அப்படிங்கிற பாயிண்ட் இருந்தால் மட்டும்தான் பேசுவோம், அல்லது அவங்க வளரணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் பேசுவோமே தவிர எல்லா கல்லூரிகளையும் போட்டு குழப்பி எங்கேயாவது இடத்துல போய் ஒரு குறிப்பாக கிராமப்புற மாணவர்களை வந்து கம்மியான கட் ஆஃப்ல இருக்கிற மாணவர்களை எங்கேயே சேர்த்து விட்டு ஒரு கமிஷன் வாங்கிட்டு போகக்கூடிய டைப் நம்ம கிடையாது. அப்படி ஒன்பது வருஷமா எந்த சர்வீஸும் பண்ணலை. ஏற்கனவே அப்படி யாராவது நீங்கள் இதில் கமெண்ட்ஸ் நான் உங்கள்கிட்ட வந்து நான் பணம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் கமெண்ட்ஸில் போடலாம், வித் ப்ரூஃபோட நீங்கள் போடலாம். அது வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம அதை வரவேற்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மாணவர் கூட ஏமாற்றப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக அந்த இன்ஜினியரிங் எஜுகேஷனை ரொம்ப அதிகமாக மதிக்கிறதுனால, இதே இன்ஜினியரிங் ஃபீல்டில் இருபத்தஞ்சு வருஷம் நம்ம இருந்ததுனால தெளிவான ஒரு விளக்கங்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் ரெடி ஆயிருங்க. ஒரு ஒன்பது விதமான சர்டிஃபிகேட் தேவை, இன்னும் சில பேருக்கு பதினோரு விதமான சர்டிஃபிகேட்ஸ் தேவை. இந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் ரெடியாக வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க. அடுத்த வீடியோக்களில் என்னென்ன சர்டிஃபிகேட் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம கொடுக்குறோம். ஸோ வீடியோ லென்த்தாக போனால் நிறைய பேர் பார்க்க மாட்டீங்க, அதனால சின்ன சின்ன வீடியோஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து பேசுவோம். இணைந்திருங்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். Bye bye, see you.